சார் உங்கள் ஆர்டர் ப்ளீஸ்.
டேய் மச்சான், இவன்டா, இவன் இந்த இடத்துக்கு வருவான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல பாரு.
இவனா வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக தான் வந்திருக்கான். பின்ன என்ன, இவன் பினராயி விஜயனுக்கு பிஏ வேலையாக பார்ப்பான்? உன்னோட தகுதி தராதரம் மற்றவங்க தின்னு போடுற எச்சியலையை பொறுக்கிறது தானே இப்போனாச்சும் புரிஞ்சுக்கிட்டியா சரவணா?
மச்சான், இவனு மாதிரி ஆளுங்கெல்லாம் சோத்துக்கு சிங்கி தாண்டா அடிப்பானுங்க. அதான் ஹோட்டல் வேலைக்கு வந்துக்கிறான். என்ன 3 வேளையும் ஓசி சாப்பாடா?
ஏங்க எதுக்கு வந்திருக்கீங்களோ அந்த வேலையை மட்டும் பாருங்கள்.
நீ கிளாஸில் வேணால் டாப்பராக இருக்கலாம், இங்கே வெறும் வேலைக்காரன் தான். கிளாஸில் எங்களை பற்றி மேம்கிட்ட எவ்வளோ போட்டு கொடுத்துருப்ப. ஹரிஸ் தம் அடிக்கிறான் தண்ணி அடிக்கிறான்னு, தம் அடிக்கிறேன் எதையோ பண்ணுறேன், அதை பற்றி உனக்கு என்னடா கவலை? இப்போ நீ எச்சியலையை பொறுக்கி திங்கிற நாய்க்கு சமன்னு புரிஞ்சுக்கிட்டியா?
டேய் உதவாக்காரா, ஒரு ஆர்டர் கூட உனக்கு உருப்படி எடுக்க தெரியாதா? ஏதோ கஷ்டப்படுற குடும்பம்னு சொல்லி உன்னையெல்லாம் வேலைக்கு வச்சேன் பாரு. என் புத்தியா செருப்பால அடிக்கணும். என்னத்த சொல்றது, எல்லாம் இங்க வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்கு. உருப்படியா ஒரு ஆர்டர் எடுத்துட்டு வா.
ப்ளீஸ்டா உங்கள் ஆர்டர் மட்டும் சொல்லுங்கடா.
மச்சான், இவனை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ பசிக்குதுடா ரொம்ப.
2 பேருக்கு 4 நாள் இட்லி எடுத்துருவா போ.
டேய் பில்லு 300 ரூபாடா.
300 ரூபா பில்லை கேன்சல் பண்ணிட்டு 100 ரூபா பில்லை போட்டு 50 ரூபா நீ எடுத்துக்க மச்சி.
டேய் இதெல்லாம் தப்புடா, இப்படிலாம் செய்யக்கூடாதுடா.
மச்சி, எங்ககிட்ட அவ்வளோதான்டா இருக்குது, மீதி நீ போட்டு கட்டிக்கோ. நீ தான் உதவின்னு கேட்டு வந்தால் உதவி பண்ணுற ஆளாச்சே.
என்ன கரெக்டான டைம்னு பார்த்து பழி வாங்குறியா?
டேய் அப்படிலாம் நான் யாரும் யோசிக்கலடா. இந்த மாதம் சம்பளத்தை ஆல்ரெடி வாங்கி அம்மாவோட ஹாஸ்பிட்டல் செலவு கொடுத்துட்டேன்டா. இந்த மாதம் எனக்கு சம்பளம் கூட வராது, அதான் யோசிக்கிறேன்.
டேய், இந்த கடையில் நீ பண்ணுற திருட்டுத்தனம்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சியா? தினமும் நைட்டில் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது 2 பார்சல் ஓனருக்கே தெரியாமல் திருட்டு போய் உங்கள் அம்மா அப்பாட்ட கொடுக்குறல, அதை இப்போ போய் அந்த ஓனர் கிட்ட சொன்னால் அவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க, பார்க்குறியா?
டேய் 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 நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் சாப்பாடுலாம் திருடலடா. கஸ்டமர் வந்து சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு மீதி வைக்கிறாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகுது. அதெல்லாம் தான்டா நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
அதுவும் அந்த அக்காவுக்கு தெரியாம தானே எடுத்துட்டு போற. சொல்லட்டுமா?
டேய் வேணாண்டா வேணாண்டா, இந்த வேலையில் வர சம்பளத்தை வச்சு தான் அடுத்த வருஷம் காலேஜே ஜாயின் பண்ணலான்ட்டு இருக்கேன். ப்ளீஸ்டா அப்பெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்களா. நான் வேணா ஸ்கூலுக்கு வந்து நாளைக்கு உங்கள் ரெண்டு பேர் காலையே விழுகிறேன்டா. ப்ளீஸ்டா இப்படிலாம் பண்ணாதீங்களா.
தம்பி இருப்பா, நீங்க ரெண்டு பேரும் படிக்கிற பசங்க தானே? நானும் வந்து வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஏன் படிக்கிற பையன் வேலை பார்க்க கூடாதா? அவ்வளோ கேவலமா பேசிட்டு இருக்கீங்க. அவன் இவ்வளோ சின்ன வயசுலேயே குடும்ப கஷ்டம் புரிஞ்சு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு படிப்பையும் பார்த்த விடாம பார்த்துட்டு இருக்கான். இவன் தான் வாழ்க்கையில பெரிய ஆளா வருவான். இவ்வளோ சின்ன வயசுலேயே குடும்பத்தை இப்படி நல்லா பார்த்துக்கிறானே, நாளைக்கு இந்த சமூகத்தை எப்படி பார்த்துப்பான்?
என்ன இங்க பிரச்சனை?
உங்க பையன் ஒரு கடையில வேலை பார்த்துட்டு இருந்து நீங்க பேசுற மாதிரி பேசினா மனசு எவ்வளோ கஷ்டப்படும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள கொஞ்சமாவது மரியாதை நடத்துங்க. அதான் முதலாளிக்கு இருக்க வேண்டிய முதல் தகுதியே.
டேய் தம்பி, நீ கவலைப்படாதடா. உனக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ படி, நான் உன்னை படிக்க வைக்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணே. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலண்ணே.
நன்றி எல்லாம் வேணாம்ப்பா. நீ நாளைக்கு பெரிய ஆனதுக்கு அப்புறம் இதே மாதிரி கஷ்டப்படுற ஒரு 4 பேரை படிக்க வை, அது போதும்.
நிச்சயமாண்ணே.